கோவை நரசிபுரம் தனியார் கல்லூரி நடைபெற்ற பேரிடர் மேலாண்மை பயிற்சியின் போது மாணவி லோகேஸ்வரி உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நம்முடைய செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, லோகேஸ்வரி இறந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறை சார்பில் என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கு, அது குறித்து விரிவா பதிவு செய்யுங்க.
கோவை கலைமகள் கல்லூரியில் படித்து வந்த மாணவி லோகேஸ்வரி என்பவர் முன்ற நேற்று முன்தினமானது தேசிய பேரிடர் பயிற்சியின் பொழுது உயிரிழந்தார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதுமே அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக அவருக்கு பயிற்சி அளித்த அந்த பேரிடர் மேலாண்மை பயிற்சி அளித்த ஆறுமுகம் என்பவரை ஆலந்துறை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவருடன் பயிற்சி அளிக்க வந்த, அதாவது அந்த கல்லூரிக்கு அவருடன் பயிற்சி அளிக்க சதீஷ், கோபாலகிருஷ்ணன், வினிதா ஆகியோர் அங்கு அந்த கல்லூரிக்கு வந்திருந்தனர். அவர்களிடமும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது ஆறுமுகத்திற்கும் இவர்களுக்கும் எவ்வகையில் தொடர்பு உள்ளது என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் இது தொடர்பாக இந்த ஆறுமுகம் ஆறுமுகம் அவர்கள் பல்வேறு கல்லூரிகள் பயிற்சி அளிக்க அளித்துள்ளார். அப்போது அவர்களுக்கு அந்த பயிற்சி அளிக்கும் மாணவர்களுக்கு சான்றிதழும் வழங்கியுள்ளார். எனவே ஆறுமுகத்திற்கு சான்றிதழ் வழங்கியது தொடர்பாக ஈரோட்டைச் சேர்ந்த அசோக், தாமோதரன் ஆகிய இரண்டு பேரிடமும் காவல்துறையினர் விசாரித்து வந்தனர். இவரிடம் இவர்கள் இருவரிடமும் விசாரித்து வந்த நிலையில் ஈரோடைச் சேர்ந்த அசோக் என்பவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். மேலும் இந்த ஆறுமுகத்திற்கு தொடர்புடையவர்கள் யாரேனும் உள்ளனரா என்பது குறித்தும் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். ஏன்னா இதுவரைக்கும் காவல்துறைக்கு கிடைத்த தகவல், அதாவது இந்த விசாரணை அடிப்படையில் கிடைத்த தகவல் பார்த்தோம்னா, இவர் கிட்டத்தட்ட எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்கிறதா அவரோடு அவர் தன்னுடைய ப்ரொஃபைல் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனா அதுல பார்த்தோம்னா இவர் தனது படித்ததாக கூறப்படும் அந்த எம்ஃபில் வரைக்கும் படித்ததாக கூறப்படுவது அனைத்தும் பொய் என இந்த காவல்துறையின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் தேசிய பேரிடர் மேலாண்மையிலிருந்தும் இவர் இந்த தேசிய மேலாண்மை தேசிய பேரிடர் மேலாண்மையில் இருந்து ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் படித்ததாக கூறப்பட்டதும் பொய் என தேசிய பேரிடர் மேலாண்மையும் தெரிவித்திருக்காங்க. இது தொடர்பாகவும் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். அதை உறுதிப்படுத்துவதற்காக, அதாவது அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு டிப்ளமோ கோர்ஸ் ஆனது தேசிய பேரிடர் மேலாண்மையில் முடித்ததாக அவரிடம் ஒரு சர்டிபிகேட் ஒன்று இருக்கு. அதனை உறுதிப்படுத்துவதற்காகவும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது காவல்துறை தரப்புல இந்த விசாரணை போர்க்கொண்டிருக்கிற நிலையில் இன்று அசோக் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஷெர்லி, அந்த மாணவி லோகேஸ்வரனுடைய அந்த மரணம் குறித்து தொடர்ந்து கல்வித்துறை சார்பில் என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் இதுவரை எடுத்திருக்கிறாங்க?
குறிப்பா பார்த்தோம்னா நேற்றைய தினமே நேற்றைய தினமானது கோவை மண்டல கல் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் கலா அவர்கள் அந்த கல்லூரியில் சென்று ஆய்வு மேற்கொண்டாங்க. குறிப்பா இந்த விபத்து ஏற்பட காரணம், இவர்கள் இந்த பயிற்சி, அதாவது தேசிய பேரிடர் மேலாண்மை பயிற்சி அங்கு நடத்துவதற்கான காரணம் குறித்தும் அவர்களிடம் கல்லூரி நிர்வாகத்திடமிருந்தும் தகவல்கள் பெற்றனர். அதன் அடிப்படையில் கிடைத்த தகவலை வைத்து அவர் கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் உயர்கல்வித்துறை செயலர் அவர்களுக்கும் ஒரு அறிக்கையானது சமர்ப்பித்திருக்கிறார். குறிப்பா அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, யூஜிசி படி ஒவ்வொரு கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கு தேசிய பேரிடர் மேலாண்மை பேரிடர் மேலாண்மை பயிற்சி வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த யூஜிசியின் அடிப்படையிலே இந்த கல்லூரியில் இந்த பயிற்சியானது மேற்கொள்ளப்பட பட்டுள்ளதாக அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இது கல்லூரி நிர்வாகமானது அங்கு விசாரணைக்கு சென்று அதிகாரிகள் கொடுத்த விளக்கமாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இது தொடர்பாக பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளரிடம் நாம் பேசினோம். ஏனென்றால் பாரதியார் பல்கலைக்கழகம் சார்பாக அங்கிருக்க கலைமகள் கல்லூரிக்கு ஒரு அறிக்கையானது, அதாவது ஒரு விளக்கம் கேட்டு ஒரு கடிதமானதும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கு என்ன மாதிரியான விபத்து நடத்தப்பட்ட விபத்து ஏற்பட்டது, இது என்ன காரணம் என்பது குறித்தும் ஒரு அறிக்கை கேட்டு ஒரு கடிதமானதும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அங்கு இருக்க பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளரிடம் பேசிய போது அவர்களும் அந்த கல்லூரியில் யூஜிசி அனுப்பிய அந்த சுற்றறிக்கையின் படியே அவர்கள் அங்கு அந்த தேசிய பேரிடர் மேலாண்மை பயிற்சியை மேற்கொண்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். நம்மள முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த யூஜிசி ஆனது ஒரு சுற்றறிக்கை கடந்த அக்டோபர் மாதமே அனைய பல் அனைத்து கல்லூரிகளுக்கும் அனுப்பியுள்ளது. அதாவது ஒவ்வொரு கல்லூரியும் அங்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேசிய பேரிடர் மேலாண்மை பயிற்சியானது வழங்க வேண்டும் எனவே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த பயிற்சியானது ஒரு தியரியாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு பிராக்டிக்கலாகவும் இருக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார் என்பது குறித்து தெளிவாக குறிப்பிடப்படாமல் இருக்கிறது. அது போன்ற எந்த ஒரு தெளிவும் இல்லாத நிலையை இது போன்ற விபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடும் என கல்வியாளர்கள் கருத்தாகவும் உள்ளது. கோபாலகிருஷ்ணன்.